கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பெரிய வலுசர்ப்பத்திற்கும் லிவியாதானுக்கும் என்ன சம்பந்தம் என்று இந்த பதிவில் பார்ப்போம். பெரிய வலுசர்ப்பம் என்றால் என்ன என்பதை குறித்து முதலில் பார்த்துவிட்டு பிறகு லிவியாதான் என்றால் என்ன என்பதை குறித்தும் பார்ப்போம். பெரிய வலுசர்ப்பம் என்பது வான மண்டலத்தில் இருப்பதாக வேதத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அந்த சர்ப்பம் சிவப்பு நிறத்தில் இருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் வேறொரு அடையாளம் வானத்திலே காணப்பட்டது, சிவப்பான பெரிய வலுசர்ப்பம் இருந்தது என்று எழுதப்பட்டுள்ளது. வானத்தில் எப்படி சர்ப்பமாகிய பாம்பு இருக்கும் என யோசிக்கலாம். அதாவது இது உண்மையான எழுத்தின்படியான சர்ப்பம் அல்ல, வசனமே அதை ஒரு அடையாளம் என்றுதான் சொல்கிறது. பெரிய வலுசர்ப்பம் என்பது சர்ப்பத்தை போன்ற விஷம் உள்ளதும் தந்திரமானதுமான சாத்தானை குறிக்கும் வார்த்தை ஆகும். சாத்தானை ஏன் பெரிய வலுசர்ப்பம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது தெரியுமா? பரலோகத்திலிருந்து தேவனால் தள்ளப்பட்ட லூசிபர் என்ற பிரதான தூதனாகிய சாத்தான் அவனோடு கூட சேர்த்து தள்ளப்பட்ட மற்ற தூதர்களுக்கெல்லாம் தலைவனாயிருக்கிறான். அதாவது எல்லா அசுத்த ஆவிகளுக்கும் தலைமை பிசாசாக லூசிபராகிய சாத்தான் இருக்கிறான். எல்லா சர்ப்பங்களுக்கும் தலைமை சர்ப்பமாக இருப்பதால் தான் பெரிய சர்ப்பம் என்று சொல்லப்பட்டுள்ளது. இந்த சாத்தான் தனக்கு கீழ் இருக்கிற மற்ற அசுத்த ஆவிகளிடம் என்னென்ன தீமைகளை எப்படியெல்லாம் செய்ய சொல்கிறானோ அப்படியே எல்லா துஷ்ட ஆவிகளும் செய்கின்றன. அந்த வலு சர்ப்பம் ஏன் சிவப்பு நிறத்தில் இருக்கிறது தெரியுமா? சாத்தானாகிய பிசாசு வெறிகொண்டு மனிதர்களை ஒருவருக்கு விரோதமாக ஒருவரை ஏவி தூண்டிவிட்டு கொலை செய்ய வைத்து மனித ரத்தத்தை சிந்துகிறான். எல்லா கலவரங்களுக்கும் வன்முறைகளுக்கும் தீவிரவாதங்களுக்கும் விபத்துக்களுக்கும் கொலை வெறிகளுக்கும் தற்கொலைகளுக்கும் பின்னால் சாத்தான் தான் இருக்கிறான். மனிதர்களுடைய ரத்தத்தை சிந்த வைப்பதால் தான் சாத்தானை சிவப்பான பெரிய வலு சர்ப்பம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சிவப்பான பெரிய வலுசர்ப்பமாகிய சாத்தான் வானத்தில் இருக்கிறான். சாத்தானும் அவனுடைய அசுத்த தூதர்களும் வான மண்டலங்களில் இருக்கின்றன. அதனால்தான் வான மண்டலத்தின் பொல்லாத ஆவிகள் என்று வசனம் சொல்கிறது. வானத்தில் எந்த இடத்தில் இந்த அசுத்த ஆவிகள் இருக்கின்றன என்றால் இரண்டாம் வானத்தில் இருக்கின்றன. முதல் வானம் என்பது மேகங்கள் இருக்கிற வளிமண்டலம் ஆகும். இரண்டாம் வானம் என்பது சூரியனும் நட்சத்திரங்களும் இருக்கிற கேலக்சி என்று சொல்லப்படுகிற கோள்கள் இருக்கிற வான்வெளியாகும். அங்குதான் சாத்தானும் அவனுடைய பொல்லாத கூட்டமும் இருக்கிறது. அங்கிருந்துதான் பூமிக்கு வந்து மனிதர்களிடம் தீமையான கிரியைகளை செய்கின்றன. மூன்றாம் வானம் என்பது அதற்கும் மேலே பரதீசு என்று சொல்லப்படுகிற இடமாகும். கர்த்தருக்குள் மரித்த பரிசுத்தவான்கள் மூன்றாம் வானமாகிய பரதீசில்தான் இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார்கள்.
சரி, இனி இந்த பெரிய வலுசர்ப்பம் ஏற்கனவே முன்பு என்ன செய்தது என்று பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில், அதன் வால் வானத்தின் நட்சத்திரங்களில் 3இல் ஒரு பங்கை இழுத்து அவைகளை பூமியில் விழ தள்ளிற்று என்று எழுதப்பட்டுள்ளது. லூசிபராகிய சாத்தானை அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளி என்று வேதம் சொல்கிறது. அதாவது சாத்தானை ஒரு நட்சத்திரமாக வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவன் பரலோகத்தில் ஒரு பிரதான தூதனாக இருந்தவன். நட்சத்திரம் என்ற சொல் தேவதூதனை குறிக்கும் வார்த்தையாகும். எனவே 3இல் ஒரு பங்கு நட்சத்திரங்கள் என்பது சாத்தானோடு சேர்த்து தள்ளப்பட்ட தூதர்களை குறிக்கும். பரலோகத்தில் லூசிபர் என்ற பிரதான தூதன் தேவனுக்கு விரோதமாக கலகம் பண்ணிய போது தனக்கு கீழ் இருந்த அத்தனை தூதர்களையும், அதாவது பரலோகத்தில் உள்ள 3இல் ஒரு பங்கு தூதர்களை தன்னுடைய தந்திரத்தினால் தன் பக்கம் இழுத்து அவர்களையும் தேவனுக்கு விரோதமாக எதிர்த்து நிற்க வைத்து அதனால் தன்னோடு சேர்ந்து அவர்களும் கீழே தள்ளப்பட காரணமாயிருந்தவன் இந்த சாத்தான் தான். அதனால்தான் வானத்தில் 3இல் ஒரு பங்கு நட்சத்திரங்களை அந்த பெரிய வலுசர்ப்பம் தன் வாலால் இழுத்து கீழே தள்ளியது என்று சொல்லப்பட்டுள்ளது. இந்த பெரிய சர்ப்பமாகிய சாத்தான் ஏற்கனவே எங்கே இருந்தது என்று பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில், உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலு சர்ப்பம் தள்ளப்பட்டது, அதனோட கூட அதை சேர்ந்த தூதரும் தள்ளப்பட்டார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த பெரிய சர்ப்பமாகிய சாத்தானை ஏன் பழைய பாம்பு என்று சொல்லப்பட்டுள்ளது? இந்த வலுசர்ப்பமாகிய சாத்தான் ஏற்கனவே ஏதேன் தோட்டத்தில் இருந்தது. ஏவாளை வஞ்சித்து ஏமாற்றியது. அதனால் தான் பழைய பாம்பு என்று சொல்லப்பட்டுள்ளது. இனி லிவியாதான் என்றால் என்ன என்று பார்ப்போம். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற லிவியாதானுக்கும் பெரிய வலுசர்ப்பத்திற்கும் என்ன சம்பந்தம் என தெரிந்து கொள்வோம். லிவியாதான் என்பது தண்ணீரில் இருப்பதாகவும் அது யாருடைய தூண்டிலிலும் சிக்காது என்றும் எந்த மனிதனுக்கும் லிவியாதான் பயப்படாது என்றும் அதை குறித்து யோபுவின் புஸ்தகம் 41ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டுள்ளது. இந்த லிவியாதான் உண்மையிலேயே தண்ணீரில் வாழ்கிற ஒரு உயிரினமா இல்லையா என பார்ப்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில், அக்காலத்திலே கர்த்தர் லிவியாதான் என்னும் நீண்ட பாம்பை, லிவியாதான் என்னும் கோணலான சர்ப்பத்தையே கடிதும் பெரிதும் பலத்ததுமான தமது பட்டயத்தால் தண்டிப்பார், சமுத்திரத்தில் இருக்கிற வலு சர்ப்பத்தை கொன்று போடுவார் என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த வசனத்தில் லிவியாதான் என்பது சமுத்திரத்தில் இருக்கிற பாம்பாகிய வலு சர்ப்பம் என்று சொல்லப்பட்டுள்ளது.
இந்த வசனத்தின் மூலம் லிவியாதான் என்பது உண்மையான மாம்ச பிரகாரமான ஒரு கடல்வாழ் உயிரினம் அல்ல என்றும், லிவியாதான் என்பது பெரிய வலுசர்ப்பமாகிய சாத்தானை குறிக்கும் வார்த்தை என்றும் புரிந்து கொள்ள முடியும். சாத்தானை தான் கர்த்தர் லிவியாதான் என்று குறிப்பிடுகிறார். இது ஏன் சமுத்திரத்தில் இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது என்பதை பார்ப்பதற்கு முன்பு இந்த லிவியாதானாகிய சாத்தானை குறித்து சில விளக்கங்களை பார்த்து விடுவோம். இந்த லிவியாதானை எந்த மனிதனாலும் அடக்க முடியாது, தூண்டிலில் சிக்காது என யோபுவின் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டுள்ளது. காரணம், இந்த லிவியாதான் என்ற லூசிபர் சாத்தான் தேவனால் உருவாக்கப்பட்ட பிரதான தூதன். அவன் மனிதர்களை விட மிக அதிகமான வல்லமையும் அறிவும் உள்ளவன். சாத்தானுடைய வலையிலும் தூண்டிலிலும் மனிதர்கள் தான் விழுவார்களே தவிர எந்த மனிதனுடைய தூண்டிலாகிய தந்திரத்திலும் சாத்தான் சிக்க மாட்டான். சாத்தானுடைய தந்திரமான பேச்சைத்தான் மனிதர்கள் கேட்டு ஏமாந்து சாத்தானுடைய சொல்படி நடக்கிறார்களே தவிர சாத்தான் எந்த மனிதனுடைய சொல்படியும் கேட்டு நடக்க மாட்டான். அதனால்தான் தேவன் யோபுவை பார்த்து, லிவியாதான் உன் சொல்படி கேட்டு நடக்குமோ என்று கேட்கிறார். சாத்தான் ஆகிய லிவியாதான் மனிதனால் அந்த லிவியாதானை பிடிக்கவும் முடியாது, கட்டவும் முடியாது, அவனை அழிக்கவும் முடியாது. ஏனென்றால் தேவனால் மட்டுமே சாத்தானை பிடிக்கவும் கட்டவும் நரகத்தில் தள்ளி அழிக்கவும் முடியும். இந்த லிவியாதான் என்ற நீண்ட பாம்பாகிய வலுசர்ப்பம் சமுத்திரத்தில் இருப்பதாக வசனம் சொல்கிறது. ஏன் என்று பார்ப்போம். லிவியாதானாகிய வலுசர்ப்பம் கடைசி நாட்களில் சமுத்திரத்திலிருந்து எழும்பி ஏறி வருவதாகவும் வேதம் சொல்கிறது. இந்த வலுசர்ப்பமாகிய சாத்தான் வானத்தில் இருக்கிறது என்று ஏற்கனவே பார்த்தோம். அது எப்படி சமுத்திரத்திலிருந்து எழும்பி வரும் என தெரிந்து கொள்வோம். வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில், சமுத்திரத்திலிருந்து ஒரு மிருகம் எழும்பி வர கண்டேன் என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த மிருகம் என்ற வார்த்தை சாத்தானாகிய அந்திகிறிஸ்துவை குறிக்கும். கடைசி நாட்களில் சாத்தான் சமுத்திரத்திலிருந்து எழும்பி வருகிறான். இந்த வசனத்தில் சமுத்திரம் என்பது உண்மையான தண்ணீராகிய சமுத்திரத்தை குறிக்கும் வார்த்தை அல்ல. சமுத்திரம் என்பது திரளான ஜன கூட்டத்தை குறிக்கும் வார்த்தையாகும். அதாவது சாத்தான் சமுத்திரமாகிய ஜனங்களுக்குள், மனிதர்களுக்குள் இருந்து அசுத்த கிரியைகளை செய்கிறான். கடைசி நாட்களில் ஜனங்களை, அதாவது ஜனங்களாகிய சமுத்திரத்திலிருந்து அந்த லிவியாதானாகிய சாத்தான் அந்திகிறிஸ்துவாக எழும்பி வருவான். அவனை கர்த்தர் சங்கரிப்பார். வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் பிசாசென்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலு சர்ப்பத்தை அவன் பிடித்து அதை 1000 வருஷமளவும் கட்டி பாதாளத்திலே தள்ளி அடைத்து அதன் மேல் முத்திரை போட்டான் என்று எழுதப்பட்டுள்ளது. லிவியாதான் என்ற பெரிய வலுசர்ப்பமாகிய சாத்தானை மனிதனால் ஒன்றும் பண்ண முடியாது. தேவன் தான் அதை கட்டுகிறார், பாதாளத்தில் அடைக்கிறார், கடைசி நியாய தீர்ப்பு நாளில் நரகத்தில் தள்ளுகிறார். இதுதான் உண்மை. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இந்த லிவியாதான் என்ற பெயரில் இந்த நாட்களில் அநேக கட்டுக்கதைகளும் மூட நம்பிக்கைகளும் உலக மக்கள் மத்தியில் அதிகமாய் பரவி வருகிறது. உண்மையில் லிவியாதான் என்பது கடலில் இருக்கிற உண்மையான பாம்பு அல்ல என்றும் அது ஒரு கடல் வாழ் உயிரினம் அல்ல என்பதையும் தேவன் சாத்தானின் செயல்பாடுகளை விளக்குவதற்காகவே அவனை லிவியாதான் என்ற ஒரு கடல் சர்ப்பமாக உருவகப்படுத்தி சொல்லியிருக்கிறார் என்பதையும் வேத வசனங்கள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றன. பெரிய வலுசர்ப்பமாகிய லிவியாதான் என்று கூறப்படுகிற சாத்தானாகிய அந்திகிறிஸ்து இப்போதே எழும்பி வர ஆயத்தமாகி விட்டான். அதற்கு உலக நாடுகள் தயாராகிவிட்டன. அதற்கு முன்பு நடக்கப் போகிற ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட நாம் ஆயத்தமாவோம். ஆமேன்.